அடுப்பு பக்கத்துலயே இருக்குது.
குச்சி இருக்கு. கோயில் இருந்தது.
மாமா, இது காத்து பேர் நல்லா அனல் ஏதாவது வெளியே போகுது, ஏதாவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுது. ஆ, எடுத்துன்னு போ.
சரி, இப்ப என்ன கோயிலுக்கு போறதா இல்லை இங்கேயே கிளம்பிக்கிறதா என்ன பண்றதுன்னு சொல்லு கொஞ்சம். ம், சரி. ம், சரி.
அதுல ஏதாவது சொத்த கத்தா இருக்கு போதுக்கா.
மாரியம்மன் பூ செலவு.
மாரியம்மன் பூ செலவு போய் சாமி கும்பிடுறது இல்லையா?
நீ பண்ணே பண்ணு, நான் சொல்லல. நீ மாரியம்மனுக்கு என்ன கொடுன்னு கேட்குறாங்க. சாப்பாடு வீட்டுக்கு செஞ்சு பார்த்து கோயிலில் அடிச்சு வீட்டை யாராவது கோயிலில் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு நமக்கு தெரியாது. சோறு செய்ய சொன்னா நான் சோறு செய்யறேன், அவ்வளோதான்.
ரெண்டு வண்டியா உங்களுக்கு?
ஆளுக்கு ஒரு பிளான் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்.
ரெண்டு வண்டி வாங்கி கொடுக்குறாங்க.
இந்த பக்கம்.
வர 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 வர. நாலு பக்கம் வச்சா தான் தேனி அடிச்சுனா தான் சீக்கிரம்.
கட்டில் எடுத்துட்டு வர சொல்லிடுறேன்.
ஆ, கட்டில் சொல்லி பையே வடிக்கிறது.
ஆ.
சோறு வடிக்கிறதுக்கு. அன்னைக்கு பண்ணும்போது டேசன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு முன்ன வருஷம்?
ஆமாம்.
சாப்பாடு ரெண்டு டைம் வச்சுருக்கீங்களா?
ஆ, எல்லாமே. ஆமாம், ரெண்டு டைம்.
அது மாதிரி கூட பண்ணிக்கலாம். பையில் வச்சிங்களா, இது தட்டு வச்சு வச்சிங்களா?
நாங்களா?
ஞாபகம்
அது
காத்து அடிச்சு.
அதான்.
தேசம் இல்ல, அதுக்கப்புறம் நம்ம வடிக்கிறப்ப
இத துணி இதுல போட்டுவிட்டு சாப்பாடு எடுத்து அப்படியே கொட்டிட்டோம்.
சோறு வடிக்கிற சோறு
அப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும். இப்படி பிடிச்சிரு சார்.
இங்கே வச்சிரு.
நம்மளுக்கு திரும்பும் போது நம்ம காலை கைக்கிறீங்க.
சோறு வடிக்கும் போது இது எடுத்துக்கலாம்.
சரி.
அது வடிக்கும் போது ஃபைனல் டச் தானே வடிக்கிறோம்.
ஆமாம், சோறு.
அது காத்தடிக்குதுல்ல இப்ப அதுக்கு.
ஒரு மாதிரிலாம் எடுத்துமா கொண்டு வீட்டுக்கு போகும்போது.
ஆ, இருக்கு.
குடும்பம்லாம் இருந்துச்சு.
மரப்பை கேட்டு.
Deva, அது கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கு நப்பா இருக்கும் போல.
ஆ, எல்லாம் எப்படி
இதுவெல்லாம் வெயில்ல தானே இருந்தது, வெயில்ல தான் இருக்குது.
பாபு கேட்கிறேன்.
ஏன்டா இங்க வந்து இப்படி கார் மேல உட்காருவா. அதான் உள்ள மாமா கூப்பிடுறாங்க, போ. இந்தா, எடுத்து போ.
அவ்வளோ எக்காட்டம் ஆடணும் பள்ளி போகும்போது. இப்போ மாமன் கண்டுக்கிறேன்.
ஆ ஆ பூரா பள்ளி மல்லி அவன் தான் உன் பையன். கட்சி பேருது.
பள்ளிக்கு போகும்போது என்ன கத்து கத்துனேன்? ஆ வீணா உனக்கு மனசுல எப்படி எவ்வளவு வலிக்குமோ அவ்வளவு வலிக்குச்சு.
கட்சி பேருதான்.
வயசு என்னப்பா சும்மா அழகா அவன் ஃபீல் பண்றது அழகா ஃபீல் ஆயிடுச்சு.
அங்கிருந்து அது இதில் மாட்டுச்சு அப்படியே நான் வாங்கி.
கோயில் போயிட்டு அவனுக்கு என்ன தெரியும்? அது தெரியும். அவன் தெரியும். நான் இதை சொல்றேன். ஏய், நான் என்னன்னா அந்த மாதிரி வேலைக்கு பண்றியா அப்படின்னு நான் சொன்னேன். அப்படின்னா அவனுக்கு என்ன?
அவ்வளோ ஏன் மாமா தீ நிறைய வெளியே போகுது?
மிக்ஸி எடுத்து வந்து வந்துட்டேன் இங்க.
ஏய், அதெல்லாம் போடுறா.
மிக்சி போடு அடியில் பூண்டு இது கொஞ்சம் தனியாக இவ்வளோ போட்டு பூண்டு போடலாம். இது பண்ணி பேப்பர் வச்சு தனியாக. அப்புறமா நீ பூரா போட்டு அப்படியே நல்லா பரவாயில்ல. ரொம்ப நைஸாக விட்டுக்கூடாது. போட்டு அது தனியாக பரவாயில்ல. ஒன்றும் மாதிரியே வரும். நான்
அது எதுக்கு அப்படி போட்டுக்கோங்க.
அடுத்த இது ரெண்டு மாதிரி ஊற்றி பண்ணலாம். இது பவுல் பண்ணி தனியாக போடும்.
அது வந்து கேட்டு இதெல்லாம் எடுத்து போயிட்டு ஏன்னா
தம்பி தம்பி நல்ல பேர் மோட்டரா.
இது வண்டியில் விட்டு இது பண்ணி பார்த்தியா?
எதுல?
எல்லாருக்கும்.
நல்லா கிளீன் பண்ணிட்டியா?
எதுல வந்துக்குது?
இது வண்டி கேட்குறேன்.
அது வண்டெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது.
சரி,
புதுசு தான்.
புது பருப்பு அது.
அரிசி போட்டு
ஆ,
ஆமா,
இது ஒரு சைஸ் தேவையில்ல. நான் ரிப்பேர் முடிச்சுட்டு நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு டைம் கழுவுறேன்.
அதுல பாதி இதுல பாதி போட்டுக்கோங்க
அது அலசி.
இது கலக்கிறத செக் பண்ணிட்டு
கலந்து.
ஆ, இல்லை, சரி, இது ரெண்டு டைம் அலசி தான் இருக்குது.
இல்லை. ஆ சரி,
அண்ணா பருப்பு கலந்து போட்டுக்கோங்கண்ணா.
உட்காரு. சரியா?
கடை பருப்பும் அந்த பருப்பு கலந்து போட்டுக்கோங்கன்னு சொல்றேன்.
இப்படிதான் சொல்லி கொடுத்துருது.
ஆமா ஆமா, ஒரே பருப்பை போடாதீங்க.
பருப்பு ரெண்டு பாசி பருப்பு உண்டா?
எவ்வளோ வேணுமோ
மூணு தானா?
ஒன்று.
மூணையுமே தான் இது கலந்து போட்டுக்கோங்கன்ற.
ஆமாம், கலந்து தான் போடுதா?
ஆ
எவ்வளோ வேணுமோ ஒரு பாத்திரத்தை கொட்டி கொடுக்கணுமா? நான் கழுவி கொடுத்துட்றேன், அப்புறமா போட்டுக்குவேன்.
சரி, இப்போ இது வந்து கழிக்கணும். இது ஒன்று மட்டும் கழுவணும், மீதெல்லாம் இல்லை.
மீதம் கழுவுறது.
இது ஒன்று மட்டும் இல்லை, மீதம் கழுவணும். அது மட்டும் ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி கழுவிடு. ஏன்னா இந்த சின்ன சின்ன புழு வந்து வருது, அதுதான் இதெல்லாம் செக் பண்ணிக்கோ.
ஆ.
உன் பையன் எங்க போயிட்டான்?
நான் பிளான் பண்ணி வச்சிருந்தேன்.
அது
அகலமா குண்டா இருந்துச்சா?
இல்லை, இதுதான் அகலமாக இருக்குதுல்ல.
அது கொஞ்சம் உயரமா இருக்கும், அகலமா இருக்கும்.
அதுக்கே இதெல்லாம் சரியா போயிடுது. ஓ, நீ அப்படியே கட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா ஞாபகம் இருக்கு. அது மாதிரி மூணு கிட்ட வருது.
ஆ ஆ.
இப்படியே பண்ண மாஸ்டர் வேணுமே.
ஆ.
ஆ? வேற நீ வாங்குவீங்க.
குழம்பு சொல்லுங்க.
இந்தாங்க, ரெண்டு ரெண்டு கிளாஸ். இது ஒரு பரியம் தர மட்டும் ஊற்றி தண்ணி தெளிச்சுக்கலாம்.
ஆ.
இது கத்திரிக்காய் அந்த கறி வச்சுருக்காங்க.
மாமா, அங்க பாரு. தக்காளி பழம் என்ன சீக்கிரம் அரிஞ்சு பாரு.
அப்படி ஊற்றி குடிச்சு குடிச்சு போட்டாங்க.
தண்ணியில போட்டு வைக்கணுமா?
குடிச்சு போட்டாங்க, குடிச்சு அப்படியே வச்சுக்கோங்க.
மாமா, தக்காளி என்ன சீக்கிரம் அரிஞ்சு பாரு.
என்ன பண்ணுறது? என்ன பண்ணீங்க? என்ன அது போட்டு
கையில கையில போட்டு நுழைக்கிற நீ.
இங்கே தான் பண்ணுறேன்.
கையை அதுல கழுவிட்டு அப்புறம் உனக்கு.
அம்மா அங்கதாம்மா அங்கே தண்ணி தான் எடுக்கிறோம்.
நீ விறகுலாம் எடுத்து முதல்ல பண்ணி வச்சிருக்க.
அதெல்லாம் இதான் பண்ண சரி, இன்னும் வந்து அடி இன்னும் பாரு, மூணு பக்கம் போய் பாரு. கை பார்த்துக்கலாம். அது வரைக்கும் கை கைக்கிற பண்ணிப்பாரு. ரெண்டு முட்டை தண்ணி பண்ணுவாங்க. மேல் நல்லா காய் நல்லா போடுவாங்க. சொல்லிட்டா இதே இது போட்டா போடுறாங்க. நம்ம தண்ணி கற்றுக்கலாம். இல்லை சுத்தே தூங்குறாங்க. அவங்க பண்ண மாட்டாரே. ஒருத்தாங்க அதை வச்சு இழுத்து போகுது.
இது அகலமும் உயரமா இருந்தா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அண்டாயிரத்து வந்தா சரியா போயிருந்துருமா?
அப்படியே அப்படியே குண்டுதான், அப்படியே மழை நைஸா வரும். நிறைய நகம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த மாதிரி.
ஏன் அப்புறம் வீட்டுக்கு போனேன். இந்த புளி எடுத்துனேன்.
ஆ.
ஒரு கால் மணி நேரம் எடுத்துவாங்க, அரை மணி நேரம் இருக்கான். அப்புறம் காஞ்சி மிளகா அது வந்து
சரி.
காஞ்ச மிளகா அடியே அதானே.
அது ரசத்துக்கு
அது ரசத்துக்கு
தனியா.
அது குழம்பு தாளிக்கிறதுக்கு அந்த மிளகா கூட ஒரு காரம் இருக்கும். மிளகா தூள் போடாத, மிளகா தூள் போடணும்.
மிளகா மட்டும் போடு.
தாளிக்கு போடணும். குழம்பு தாளிக்க தாளிக்கு போடணும்.
பழமாக போட்டு காய் கொஞ்சம் காய்.
கரெக்டாக நேரமாக கரெக்டாக இல்லையா?
கரெக்டாக இல்லை.
கரெக்டாக.
இன்னும் கொஞ்சம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது கழுவி போடணும் சின்னதாக.
வண்டி ஆபரேஷன் பண்ணுறாங்க பாரு யாரோ.
அது அங்க விட்டாங்க வாங்க.
கேஸ் கேஸ் வண்டி.
அது நேரம் அறுத்துட்டு போ. அப்படி தொடுக்கு தொடுக்குன்றது ரெண்டு ரெண்டா மூணு மூணா அறுத்துருந்தா கூட அறுத்துட்டு இருக்கலாம்.
அது பெருசா இருக்குன்னா
ஆமா, அனலே கழுவி போயிட்டாரு.
கூலி மட்டும் வேலை செய்யணும், கையை வேலை செய்யுது.
முடி ஒண்ணு.
அது ஒரு சட்டை எடு. தம்பி, அது ஒரு சட்டை எடு.
யாரா ஸ்கூல் போலியா?
அவன்
நாளைக்கு மைசிட்டிலாம் போய்க்கிறாரா?
அவளுக்கு எக்ஸாம்.
லீவ் விட்டாங்க.
Exam leave.
இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
23 தேதி முடியுது.
செல்லு, இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சிரு.
தம்பி, தம்பி.
ஏமா?
வேறு மட்டும் கட் பண்ண போதும். ஏன் வேறு அப்படியே போதும். இந்த
ஏமா?
வீட்டுக்கு போயிட்டேன். அக்கா கிட்ட காஞ்ச மிளகா டப்பா வாங்கிக்கிறேன்.
அதாம்மா தண்ணி வந்து பார்த்துமா பார்த்து தண்ணி
இது புளி ஒரு
என்னது?
கரெக்டாக தண்ணி தான் போடுவேன்.
1/2 கிலோ 6 மாதிரி வேணும்.
இங்கே கட்டைங்களா?
என்ன கலவாத ஆ, எல்லாம்
அது வேணுமா? வேற என்ன இருக்கு?
என்னது என்னது?
தண்ணி போடணும் எல்லாமே. இந்த காய் மூணுமே தண்ணி
தண்ணி
என்ன சொல்றீங்க?
போட்டு போட்டு போயிட்டு போட்டு என்ன பண்ணல, கட் பண்ணிட்டு பயிர் கொடுங்க.
என்ன சொல்றீங்க?
மாசத்துக்கு வேலை பாருங்க.
எதில் போடுறது?
முன்னே தக்காளி கொட்டிக்குமா? அந்த வயிறு கூட தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றணும்.
தண்ணி டேஸ்டா வைக்கிறது மாமா.
கட் பண்ணிட்டு கழுவிக்கலாம்.
அந்த டேஸ்டா தண்ணி எடுத்து வந்துச்சு.
என்ன
இதை கட் பண்ணிட்டு கழுவிக்கலாம். தண்ணி போடுறோம்.
இந்த தண்ணி போட தண்ணி போடணும். முறைக்காய் வைக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் தான்.
அது தண்ணி போடுறது இல்ல, இப்ப அறுத்தலாம். அது தண்ணி போடுறான்.
இது போடணும் இல்லையா? சரி போடு.
ஆ, இந்த
ஆ சரி போடு.
இதில் போட்டா, இதில் போட்டா, இதில் போட்டா.
உருளைக்கிழங்கு அதே மாதிரி தான், கத்திரிக்காய் அதே மாதிரி போடணும். ஆ இது போட்டு பார்த்து தண்ணி வச்சா தாராளமாக சொல்லுது.
சரி,
இது மனம்
இது வேணா இதை வச்சு
சின்ன சாப்பிடலாமே. இன்னும் நிறையா பெரிய நம்ம மக்கள் இல்லை. நல்ல மேலே ரசம் ரசம் மட்டும் ரசம் கொடுக்குது தனியாக.
என்னது?
இது கட் பண்ணி கொடுத்தோம். நல்லா பையன் போட்டு ரசம் முறைக்காய் இல்லையா? சின்ன சின்ன கீரை பெருசு இல்லையா? ஒரு அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் ரசம் முடிச்சா
இல்லை, நாட்டுக்காய்.
ஆ அதே அதே சைஸ் அப்படியே போட்டுருக்கேன்.
என்னக்கா சாப்பாடு செஞ்சுட்டு வந்தேன்.
என்ன பண்ணுறது? ஒன்றா பிடிக்க மாட்டாங்க.
அப்படிதாம்மா.
சும்மா போலாமா? டீ வைப்பா. அங்கே போய் நல்லா இல்லையா?
அத்தை ஊற்றி வச்சேன்.
அதே போதுமா?
மிஷினில் தானே போடுறேன், மிஷினில் தானே போடுறேன்.
குழம்பு தனியாக ஒரு ஸ்பூன் போய் துவைக்கலாம்.
ஆ
போய் தர்மபுரி காலையில் குழம்பு சரி
போதா? போதா? இது அந்த பைக் பாருமா,
ஆ
வந்துமா வாங்க.
மிச்சமாக
வயசுல கெட்டிக்கடா போடுங்க.
நல்லா கொட்டை போடணுங்கல்ல.
கெட்டியா வேக வச்சு.
கெட்டியானா ஏக்க நம்ம கோயிலுக்கு சாப்பிட்டோங்கல்ல அந்த மாதிரி.
அது மாதிரி இல்லைம்மா, அது ஒரு மாதிரி எனக்கு தெரியும், தெரியாது.
அக்கா
ஒரு மாதிரி
குடும்பம் கல்யாணம் தரேன்.
இல்லை, அப்படியே
அது அவரை பருப்பு, பாசி பருப்பு எல்லாம் கொட்டையெல்லாம் போட்டு செய்யுது.
இதுதான்
ஒரு பருப்பா போட்டு.
பருப்பு தனியாக போட்டேன். டேய் என்னடா பாசி பருப்பு எல்லாம் போட்டு சேர்த்து.
ஒளியா
நீ வரானா பாருங்க, நேத்து என்ன கத்து கத்துனான். சப்பாத்துக்கு வண்டி குறுக்க வந்து எனக்கு பீனை.
இங்க ஆளுக்கிறாங்கெல்லாம்.
மாமா அந்த வண்டியை நேற்று ஆறு நினச்சிட்டு வந்தாங்களா?
ஆமா, அடிச்சான்.
ஆறு நினச்சாங்களா?
இது இருக்கிற அங்கே இல்லை, பத்து ஓட்டுறது மாட்டாங்க ஏற்கனவே.
நான் கேச
ஆ சரி
அது போட்டு மூணு நேரத்தை பேசாம.
லைட்டு எரிஞ்ச மாதிரியும் தெரியல, ஆறு நினச்ச மாதிரி எனக்கு தெரியல. அதனால
லைட் எரியல, ஆறுனா
பரவாயில்ல, லைட் இல்லை அவனுக்கு.
அது லைட் எரியல, ஆறு.
யாருக்கும் அடிக்கிறாருன்னு சொல்ல அந்த லீவ் போடணும் பிரச்சனை.
எனக்கு அவங்க கோயில் சொன்னாங்களா, கரெக்டாக இதுங்கிற அடிச்சு அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அவங்க கரெக்டாக இதுல வந்தாலே நம்ம உடம்பு சரியில்லை, வண்டி எடுத்து யாரும் சொல்லக்கூடாது.
ஜேசி கொடுக்குற விளக்கு எங்கடா போகுது? அருவமனை என்ன சொல்லு?
நீங்கள் என்ன கொடுத்தீங்க? மாட்டுங்களா? சரி சரி. ஆ அதுதான் ஆ, அது மாதிரி பண்ணாங்க.
அரே, எல்லாமே வந்துட்டான், நல்லா வேலையா போட்டான்.
ம். இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
போயிட்டான்.
தண்ணி கட்டுங்க.
ஏன் உள்ள போல, வெளியே கொண்டு
வெளிய வச்சா உள்ள வைக்கிறீங்க, உள்ள வச்சா வெளிய வைக்கிறீங்க.
பக்கமா டேய்.
அந்த இது மேல வச்சு.
ஏ, அது வேற மெத்தட்ல கட் பண்ற, நீட்டு மொத்தமா கட் பண்ற.
உணர்தான்.
இல்ல.
குழம்புக்கு.
பொரியல் கேரட் பீன்ஸ் மட்டும்தான்.
அப்படியா?
அவங்க பக்கம் செலவு வந்துருச்சாமா? நீ வச்சு செலவு.
ஆமா, இருக்கு, முருங்கைக்காய், முள்ளங்கி, கேரட் பீன்ஸ் போட்டு செம்ம சூப்பர்.
ஏன்னா அம்மா வந்து மாமா கூப்பிடுது குஞ்சு. ஆ. வந்து என்னன்னு கேளு வா. ஏம்மா, சுருந்தா இருக்கணுமா, பெருந்தா இருக்கணுமா, உருளைக்கிழங்கு? குஞ்சு, ஏன் மாமான்னு கேளு வா. மாமா ஊருக்கு போதான். ஏய், இங்க வா. இங்க இருக்குது, உள்ள இருக்குது, வா. குஞ்சு இங்க இருக்குது.
காலையில மூணு கைலாசி.
எங்கடா
ஜேசிபி எடுத்துன்னு போறாங்க. மாமா ஜேசிபி எடுத்துன்னு போகுது, ஓடி, ஓடி. மாமா வருது, ஜேசிபி எடுத்துன்னு போகுது, ஓடியா. இங்க இருக்குது மாமா, உள்ள உட்காருக்குது. குஞ்சு. அப்படியே கோபி ராத்திரி பார்த்தா ஒரே வேக வேகமா வந்துச்சு அவனுக்கு.
ஏய், கவனிச்சு பாரு.
ஏன்னா, ஏன் அவன் ஏன் அங்க இடம் சரியில்லை, ஏன் நிக்கவே கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டான்.
அது தெரியும். ஆனாக்கா இங்க அதே விட ஆளுங்க சேர்ந்து நாலு பேர் மூணு பேர் போயிருக்கு.
அது எப்படி?
நாலு பேர் மூணு பேர் போனாலே அடிச்சு தானே இருக்கும். இருக்கு, அது நடந்ததை பத்தி இது பேசாத. இனிமேல் நடக்கிறத பத்தி பேசு. அதே தவறு வந்து பெரிய விடு, விட்டு வேலையை பாரு.
அவங்க யார் அடிச்சவங்க?
அதே அவன் அங்க இருக்கிற இதுக்கு வந்து இச்சி கீழே இருக்கிற கட்டை இருந்தா அங்கே உங்களுக்கு உன் வண்டி கார் வந்துருச்சு.
அப்படியே வருங்க.
அதை தான் நான் யோசிக்க மாட்டேங்கிறேன்.
சார், பட்டை இருக்காதா?
அப்படியே இருந்தது. என்ன பட்டா? தென்னை பட்டியா?
தென்னை பட்டை.
புகை அடிக்கும்.
வேற எதுவும்
அப்படியே எடுத்து வா. நீ அடுப்பானிக்கணும் தானே?
ஏன்டா இது இல்ல? கையில போன தேங்காய் பட்டை இருக்குல்ல?
அதை தான் சொல்லுச்சு.
அந்த இது நீ உரிச்சு பட்டையா சொல்றேன்னு அவங்க நினைச்சுப்பாங்க.
அது இல்ல, அந்த தென்னை பட்டை தான்.
ஏய், சார், ஏய், உங்க முடி வெட்டல வாங்க. தேவாடா.
தேவா.
நாளைக்கு அவன் பேச மாமாக்கெல்லாம்.
நான் கிளம்பிடுவான். நான் போறேன் வீட்டுக்கு.
நல்லா காஞ்சி தானே?
மாமா ஊருக்கு போகலாம்.
நான் போறேன், போ, விட்டு போயிடுவான்.
மாமா அங்க ஊருக்கு கிளம்பு மாமா. விட்டுருமா.
கௌதம், சைக்கிள் கையில் போ. சைக்கிள் ஸ்டேஷன்ல வந்துடும்.
நீ ஜேசிபி எடுத்துனா போய்.
ஏதோ விஷயத்தை என்ன சொல்றேன்?
நீ ஆமா பேசிட்டு இருந்த, அப்படியே உட்கார்ந்து போயிட்டு வந்தேன்.
4, 4.
சொல்லுமா, நல்லா இருக்கீங்களா?
ஏற்படுது.
நல்லா இருக்கீங்களா? நான் கோயில் கொண்டு மாமா சாமி போயிருக்கேன். ஆமா, ஆமாங்க. எங்க வீட்டுக்காரர் நானு மூணு பேரும் தான்.
என்ன சொல்லுது?
ம், சரி சரி, இல்லை இல்லை. ஆ ஆ, சொல்லுங்க.
கழுத்துல சொல்லிட்டு எப்படின்னா கை பிடிக்கிற மாதிரி.
தர்சுனி மாமா.
இந்த எனக்கு தான் பார்க்கணும். வச்சு நான் சாமி
சொல்ல சொன்னாலும் ஞாபகம் வந்தா ஃபோன் பண்ணுவோம்.
இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
எல்லாம் போகிறதான் இருக்கு.
வேணாம் விடுங்க, நான் எடுத்துட்டு வரேன். அப்படியே கோயில்.
ஒரு குஞ்சு வச்சுக்கோங்க. யாரும் பிடிக்கிறாங்க?
என்ன சொல்றாங்க?
அப்படியே கையால புடியே ஒரு 300 கிராம் ஆகிற மாதிரி இருக்கலாம்.
எது கேட்டாலுமே, எது கேட்டாலும், இந்த மாதிரி கேட்டானாக்கா எது கேட்டாலுமே தெரியுது அவருக்கு கேட்டாலும்.
பேசுறதே நான் வந்து நீ பேசி ஒரு மாசம் ஆச்சு.
சக்தி பையன் ஃபோன் பண்ணி. அதுக்கு பிரதேசம் வந்தானே வந்தியா? வரவே இல்லை.
நீ லேட்டா போன, அவங்களாம் வந்து போயிட்டோம்.
ஆ, போட்டான்.
எங்க?
நேரத்துக்கு? ஆ, என்ன நைட் ஆளே காணோம்? ஃபோன் பண்ண வேண்டியதானே நீ? ஃபோன் பண்ண வேண்டியதானே? ஆ, ஒரு பெரிய மேஸ்திரி இப்படி சொன்னா நல்லா பரவாயில்லையா? நான் இங்க நில்லுக்கிறேன். போல போல நீ பங்குனி உத்திரம். எந்த கோயிலுக்கும் போல, இங்க சாப்பாடு பண்ணி போட்டேன். சவுத் தோப்புல. சவுத் தோப்புல. ம், அது எனக்கு தான் அங்கதான்.
அதுவும் தேவைப்படாது.
மொத்தமாக
நாய் நாய் முடைக்குதா?
10 ஒரு
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பிஸ்னஸ் இது பிரச்சனை.
ஆ, என்னதான்?
என் மாமியார் போட்டு.
ஆ, முருகன் கோயில் தான். சோறு குழம்பு. சோறும் ஊட்டானா. ம், ஏன் நீ போலியா வேலைக்கு? ஏன்? ஆ, வர வேண்டியதானே? ம், ஏதோ ஒரு வேலை மேலக்கிறானா? ஏதோ ஒரு வேலை மேலக்கிற. ஆமா, நாளைக்கு வரியா? ஆ, ம், சரி, உங்க மாமன் அனுப்புறத. ஐயா, வீட்டுல தான் வேற வேலைக்கு போறது இல்லையா? ஆ
சரி.
ஆ ஆ, சரி சரி சரி. நீ வரையா என்ன பண்ற? நீ வரையா என்ன பண்ற? வேலைக்கு தான். எங்க?
ஆ. ஏதோ ஆட்டோமேட்டிக்காக வா. நாளைக்கு வரியா? தண்ணி மோட்டர் எடுத்துட்டு பாயுது. காலையில் என்ன பண்ற? காலையில் என்ன பண்ற?
எண்ணெய் எங்க எண்ணெய்?
சரி, ஆள் என்ன இருக்கிறாங்களா ஒரு ஆளு?
அதான் தூங்கிடுறான்.
அப்படியா?
ஆ.
எண்ணெய்.
என்ன உள்ளார தானே இருக்குது, வேணுமா?
ஒன்று பொங்கி ஒன்றே இருக்கும். அது விட்டு அடக்க முடியும். தலைவர் மட்டும் போட்டுக்கிறேன்.
இங்க பாருங்க, இது வந்து பல்லு, பெரிய பல்லு பூண்டு மிக்சியில் அரைக்க மாட்டேங்குது.
அப்படியே ஒன்று தான் வருது. பெரிய பண்ணி தான் வரும். அதெல்லாம் சாப்பிட முடியுமா?
டைம் தான் சாப்பிடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது.
நாளைக்கு ஒரு பீஸ் வந்து.
எண்ணெய் எங்க நமக்கு எண்ணெய்?
ஆ, ஞாபகம் இல்லை. என்ன பண்ண உனக்கு?
ஐயோ,
என் காட்டுக்கு இந்த பொருள் கொண்டு எடுத்து வரேன்.
ஊற்று ஊற்று.
இது எவ்வளோ ஊத்துறது?
சும்மா கொஞ்சம் ஒரு 100 மில்லி ஊற்று. எங்கே
இந்த
அடுத்து உள்ள பிரச்சனை இல்லை. ம். சரி, ஓகே.
போதுமா?
ஒரு பாத்திரம் வச்சு எல்லாம் கீழே கொட்டிக்குமா? சின்ன பாத்திரம் வைக்கிறேன்.
எடுத்துட்டு வரேன்.
சேத்தோர வச்சு வச்சிரு, அப்படியே சாஞ்சிக்கிற மாதிரி இந்த கூட.
உழாது உழாது.
ஆ, அது பழம் கொடுத்தா இல்லை உனக்கு.
இது பூண்டு வேணும்னா நசுக்கிதான் போட்டுக்கணும்.
இனிமேல்
போதுமா பூண்டு?
போதும் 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 போதும்.
இப்போ அந்த மீதி ஒரு சொன்னீங்களே, அது என்ன பண்ணுறது?
ஆ, மீதி போட்டுங்க.
இஞ்சியும் பூண்டும் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுட்டா?
பேசுமா கொஞ்சமா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ம்.
சரி.
இதுக்கு ரசத்து போட்டுருங்க. ஒரு சாம்பார் வந்துருங்க.
ஆ, சரி சரி.
தாளிப்பு. இவன் ஆடு போட்டு எண்ணெய் ஊற்றி கம்மியாக.
பருப்பு போட்டிங்களா?
எப்படி
ஆ.
செல்லுன்னு வா இப்படி.